தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் Rajinikanth. இந்நிலையில்தான் திடீரென்று நடிகர் Rajinikanth தான் பேசும் முக்கிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பயங்கரவாதிகளின் ஊடுருவலை தடுக்க பாதுகாப்பு படையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்க கடலோரம் வாழும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையினர் சைக்கிள் பேரணியை நடத்தி வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட சிஐஎஸ்எஃப் வீரர்கள் இந்த சைக்கிள் பேரணியில் பங்கேற்று மேற்கு வங்காளம் முதல் தமிழ்நாடு வரை சென்று வருகின்றனர். மார்ச் ஏழாம் தேதி ராணிப்பேட்டை தக்கோலத்தில் உள்ள சிஐஎஸ்எஃப் பயிற்சி மையத்தில் இருந்தபடி மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வீடியோ கான்பரன்ஸ் மூலம் இந்த பயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கு சிஐஎஸ்எஃப் வீரர் வரும்போது அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து அவர்களை ஊக்குவிக்குமாறு சூப்பர் ஸ்டார் Rajinikanth வீடியோ வாயிலாக கேட்டுக்கொண்டார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, நம்ம நாட்டோட பெயர் நிம்மதி, சந்தோஷம், அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியாக நாட்டிற்குள் புகுந்து கோர சம்பவங்களை செய்வார்கள். அதற்கு உதாரணம் மும்பையில் இருபத்தி ஆறு பதினொன்றில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதல் சம்பவம். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து பேரோட உயிரை வாங்கியிருக்கிறார்கள். இந்த கடலோர பகுதிகளில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்திற்குரிய நபர்கள் யாரேனும் நடமாடினால் அருகில் இருக்கும் காவல் நிலையத்தில் தகவல் கொடுக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த நூற்றிற்கும் மேற்பட்ட மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை வீரர்கள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் மேற்கு வங்காளத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை சைக்கிளில் பேரணியாக சென்று வருகிறார்கள். அவர்கள் உங்கள் ஏரியாவுக்கு வரும்போது அவர்களை வரவேற்று முடிந்தால் அவர்களோடு கொஞ்ச தூரம் சென்று உற்சாகப்படுத்துங்கள் என ரஜினி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். நடிகர் Rajinikanth வீடியோவில் குறிப்பிட்ட மும்பை பயங்கரவாத தாக்குதல் என்பது மிகவும் கொடூரமானது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மும்பையில் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடந்தது. படகு வழியாக மும்பைக்குள் ஊடுருவிய பாகிஸ்தானின் லஷ்கர் இ தைபா அமைப்பின் பத்து பயங்கரவாதிகள் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்தனர். நடிகர் Rajinikanth மட்டுமின்றி நடிகர்கள் அமீர்கான், மாதவன் ஆகியோரும் இந்த பேரணிக்கு ஆதரவு கோரி வீடியோ வெளியிட்டுள்ளனர். இது தவிர கிரிக்கெட் வீரர்கள் ஹர்திக் பாண்டியா, மகேந்திர சிங் தோனி ஆகியோரும் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையினர் நடத்தி வரும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவித்து அவர்களை ஊக்குவித்துள்ளனர். மொத்தம் இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த பேரணியில் பதினோரு மாநிலங்களை சைக்கிளில் கடக்க உள்ளனர். இந்த நிலையில் ரஜினி பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் தமிழகத்தில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு அமைப்பு சுழன்றடித்து வருகிறது. பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கைதாகி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு எதிராக பேச ரஜினியிடம் பேசப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் amitshah பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு ஆதரவாக பேசியுள்ளது திமுகவுக்கு இங்கு நெருக்கடியை கொடுத்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.